ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வைட்டமின் டி நம்ம உடலுக்கு மிகவும் முக்கிய தேவையான ஒரு அற்புதமான வைட்டமின். பொதுவா இந்த வைட்டமின் டி சூரிய ஒளி மூலமா நமக்கு கிடைக்குது. சூரிய ஒளியை அதிகம் தவிர்ப்பவர்களுக்கு வைட்டமின் டி குறைபாடு ஏற்படும். இந்த வைட்டமின் டி குறைபாடு ஏற்படும் பொழுது எலும்பு வலி ஏற்படும், தசை பலவீனம் ஏற்படும், வயதானவர்களுக்கு அறிவாற்றல் குறைபாடு ஏற்படும், குழந்தைகளுக்கு கடுமையான ஆஸ்துமா ஏற்படும், புற்றுநோய் கூட ஏற்பட வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. ஒரு சில சமயங்கள்ல இந்த வைட்டமின் டி குறைபாடு எந்த அறிகுறிகளையும் வெளிப்படுத்தாது. உங்க சருமத்தின் மீது சூரிய ஒளி படும் பொழுது உடல்ல வைட்டமின் டியை உருவாக்குது. போதுமான அளவு சூரிய வெளிச்சம் உங்க உடல்ல படவில்லை என்றால் உங்களுக்கு வைட்டமின் டி பற்றாக்குறை ஏற்படும் அபாயம் அதிகம் உள்ளது. குளிர்காலங்கள்ல சூரிய ஒளி குறைவாக இருக்கும் பொழுது வைட்டமின் டி குறைபாடு அதிகம் ஏற்படும். உலகில் ஒரு சில பகுதிகளில் வாழக்கூடிய மக்களுக்கு பொதுவா வட கனடா, அலாஸ்கா போன்ற இடங்கள்ல சூரியனுடைய யூவிபி கதிர்கள் குளிர்காலத்துல குறைவா கிடைக்கும். வெப்பமான காலநிலை இருக்கக்கூடிய நாடுகளில் வசிப்பவர்களுக்கும் இந்த ஆபத்து ஏற்படும். ஏன்னா இவங்க வெயில் படாம இருப்பாங்க. நீங்க வீட்டுக்கு வெளியே வந்து வெயில் படாம இருந்தா இந்த பிரச்சனை உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு கருமையான சர்மம் இருந்தா உங்க தோல்ல உள்ள மெலனின் என்ற நிறமி சூரிய ஒளியின் வெளிப்பாட்டிற்கு உட்படக்கூடிய சருமத்துடைய வைட்டமின் டியை உருவாக்கும் திறனை குறைக்கும். வயதாகும் பொழுது வைட்டமின் டியை நம்ம பயன்படுத்துவதற்கு மாற்றக்கூடிய சிறுநீரகங்களின் திறன் குறையும். இதனால வைட்டமின் டி குறைபாடு ஏற்படும் அபாயம் அதிகரிக்குது. உங்க செரிமான பாதை வைட்டமின் டியை போதுமான அளவு உறிஞ்சி கொள்ளாத பொழுது, அதாவது ஒரு சில நோய்கள் இருக்கும் பொழுது நீங்க உண்ணக்கூடிய உணவிலிருந்து வைட்டமின் டியை உறிஞ்சும் உங்களுடைய குடலின் திறனை அது பாதிக்கும். புகைப்பிடிப்பவர்களுக்கு வைட்டமின் டி குறைபாடு அதிகமாக இருக்கும். உடல்ல வைட்டமின் டியை உற்பத்தி செய்யும் மரபணுவை புகைப்பிடித்தல் பாதிக்கலாம். இதனால புகைப்பிடிப்பவர்களுக்கு வைட்டமின் டி குறைபாடு ஏற்படும். உடல் பருமனாய் இருப்பவர்களுக்கும் வைட்டமின் டி குறைபாடு ஏற்படும். வைட்டமின் டி எண்ணெய் சத்து அதிகம் இருக்கக்கூடிய மீன்கள்ல, மாட்டிறைச்சியின் கல்லீரல்ல, சீஸ், காளான், முட்டையோட மஞ்சள் கரு, ஆரஞ்சு ஜூஸ், பால், சோயா பானங்கள், வெண்ணெய் போன்ற செறிவூட்டப்பட்ட உணவுகளையும் கிடைக்குது. மீன் உணவுகள்ல வைட்டமின் டி அதிக அளவு காணப்படுது. அதோட கல்லீரல் மற்றும் கொழுப்பு திசுக்கள்ல அதிக அளவு வைட்டமின் டியை சேர்த்து வைக்குது. இது காணாங்கழுத்தி மீன்லையும் அதிகம் காணப்படுது. நூறு கிராம் காணாங்கழுத்தி மீன்ல பதிமூன்று புள்ளி எட்டு எம்சிஜி வைட்டமின் டி உள்ளது. முட்டையில வைட்டமின் டி ஒரு எம்சிஜி அளவுல உள்ளது. இருந்தாலும் கோழிகள் சூரிய ஒளியில நிற்பதை பொறுத்து, அது உண்ணக்கூடிய தீவனத்தை பொறுத்து முட்டையில வைட்டமின் டி அளவு மாறுபடும் என சொல்றாங்க. அதிகபட்சம் வைட்டமின் டி சத்துக்கள் முட்டையோட மஞ்சள் கருவில இருப்பதால அதை முழுவதுமா சாப்பிடவும் சொல்றாங்க. முடிந்த அளவு வெயில சுற்றி திரியக்கூடிய கோழிகளின் முட்டையை சாப்பிடும் பொழுது இந்த வைட்டமின் டி அளவு அதிகம் கிடைக்கும். நூறு கிராம் மத்தி மீன்ல நான்கு புள்ளி எட்டு எம்சிஜி வைட்டமின் டி உள்ளதா சொல்றாங்க. இது ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், புரதம் மற்றும் வைட்டமின் டியை கொண்டிருக்கு. அதனால மத்தி மீனை அதிகமா உணவுல சேர்த்துக் கொள்வதன் மூலமா உங்களுக்கு தேவையான வைட்டமின் டி தேவையை பூர்த்தி செய்ய முடியும். மாட்டிறைச்சியோட கல்லீரல்ல ஒன்று புள்ளி ரெண்டு எம்சிஜி அளவுல வைட்டமின் டி காணப்படுது. மேலும் இதுல vitamin B twelve, vitamin A, இரும்பு சத்து, தாமிரம், கோலின், ரிபோஃப்ளேவின், ஃபோலிட் ஆகியவையும் காணப்படுது.